தெருப்பார்வை, வளைந்து நெளிந்து செல்லக்கூடிய ரோட்டு ஓரங்களில் இருக்கக்கூடிய கட்டிடங்களில் இந்த வளைந்து நெளிந்து எஸ் மாதிரி போகக்கூடிய ரோட்டு அமைப்புள்ள அமைப்புக்கு வந்து தெருப்பார்வைன்னு சொல்லுவோம், ரோடு பார்வைன்னு சொல்லுவோம். இது கொஞ்சம் ஒரு யூனிக்கான ஒரு விஷயம். அதாவது இதை வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நபர், ஒரு ரொம்ப வருஷம் வாஸ்துல அனுபவப்பட்ட நபர்கள், பிரச்சனைகள் அந்த வீடுகளில் உள்ள பிரச்சனைகள்லாம் கண்டுபிடிக்க தெரிந்த நபருக்கு மட்டும் இது தெரியும். இதை வந்து நீண்ட காலம் ஆகும் இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு. பட் இருந்தாலும் உங்களுக்கு எளிதாக புரியும்படி சொல்கிறேன் நான். ஒரு ஃபோர் வீலருடைய முகப்பு வெளிச்சம், ஹெட்லைட் வெளிச்சம் உங்கள் வீட்டில் படும்படியாக அந்த ரோடு அமைப்பு இருந்துச்சு, வளைந்து நெளிந்து செல்லும் போது ஹெட்லைட் வெளிச்சம் படும்படியாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தெருப்பார்வை. நீங்கள் உடனே ஒரு நாலு ரோடு கார்னரில் எங்கள் வீட்டில் வந்து வண்டி திரும்பும்போது லைட் வெளிச்சம் முட்டுறது சார், அது தெருப்பார்வையான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் இந்த இடத்துல நல்லா கவனித்து கொள்ள வேண்டும். ஒரு ரோடு வந்து வளைந்து நெளிந்து செல்லும் போது அதிலிருந்து வரக்கூடிய ஹெட்லைட் வெளிச்சம் உங்கள் வீட்டில் பட்டால் அதற்கு பேர் தெருப்பார்வை. இது ஒரு யூனிக்கான ஒரு விஷயம். இதை கண்டுபிடிக்கணும்னா என்னுடைய வகுப்பு, நேரடி வகுப்பில் வந்து நான் ப்ராக்டிக்கலாக காமிச்சு கொடுப்பேன். நான் நம்மளால் ஈஸியாக புரிந்து கொள்ள முடியாத விஷயம். பட் இதுவும் ஒரு தெருப்பார்வை, தெருக்குத்துக்கு உண்டான விஷயங்களை செய்யும். ஆக்சுவலாக இதற்கு பேர் தான் தெருப்பார்வை, ரோடு பார்வைன்னு சொல்லுவோம்.
ஏழு எட்டு வருஷமாக எங்களுக்கு சாரோட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். சார் எங்கள் வீட்டில் நிறைய எங்களுக்கு மாற்றங்கள் பண்ணி இன்றைக்கி நாங்கள் இன்னும் இந்த கிளாஸை நாங்கள் வந்துட்டுருக்கோம் அப்படின்னா மேற்கொண்டு என்ன அப்டேட் ஆகணும் அதுக்காண்டியே நாங்கள் இந்த கிளாஸை நான் அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னோட இந்த வாஸ்து போகக்கூடாதுன்னு சொல்லி என்ன அடுத்த ஜென்ரேஷன் என்னோடய மருமகளையும் நான் இப்போ இந்த கோர்ஸ்க்கு நான் வந்து ஜாயின் பண்ணி வச்சு அவங்களையும் படிக்க வச்சுட்டேன். ஏன்னா அடுத்து அவங்க லைஃப்பில் வீடை நம்ம எப்படிலாம் நம்ம கட்டலாம் அப்படிங்கிற சில மாற்றங்கள் பண்ணோம்னா அவங்களுக்கும் தெரிஞ்சு ஆகணும். நம்மளோட போகக்கூடாது வாஸ்துங்கிறத நிறைய தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் நான். குருவுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். உண்மையில் அது நாங்கள் பாக்கியப்பட்டவங்க தான். ரொம்ப நன்றி சார்.
வாஸ்து சார்ந்த ஆலோசனைக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.